ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரேசன் கடையில அரிசி கிலோ கணக்கில் சக்கரை கிராம் கணக்கில் இனி ஏமாற்ற முடியாது. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ரேஷன் கடைக்கு புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது மக்களிடம் அமோக வரவேற்பும் கிடைத்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்எல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை பொது விநியோக திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்துதல் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது மாவட்டங்கள், முன்னூற்றி பதினெட்டு வட்டங்கள், இரநூத்தி அறுபத்தி நாலு கிடங்குகள், முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி பதினோரு நியாய விலை கடைகள், இரநூத்தி எழுபத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தாறு மண்ணெண்ணெய் பங்குகள், மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரத்தி எண்பத்தி ஏழு. அதாவது குடும்ப அட்டை விவரங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபத்தாறு லட்சத்தி பதினேழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு குடும்ப அட்டைகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த தாலுக்காவில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகளில் அவங்க வந்து எவ்வளோ கார்டுன்னு போட்டிருப்பாங்க. அந்த கார்டில் வந்து எப்படி இப்போ கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதில் ரெண்டு மூணு அட்டை இருக்குது ரேஷன் கார்டில். ஏஏஒய், பிஹெச்ஹெச், என்பிஹெச்ஹெச் அந்த மாதிரி நிறைய கடை இருக்குது. அதில் ஏஏஒய், அதாவது அந்த ஏஏஒய் ரேஷன் கார்டு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து முப்பத்தஞ்சு கிலோ அரிசி, ரெண்டு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பருப்பு, எண்ணெய் ஒரு லிட்ரு, அஞ்சு கிலோ கோதுமை இவங்க வாங்குறாங்க. இவங்களுக்கு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல திட்டம் தான், பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பும் பெற்றிருக்குது. ரேஷன் கடையில் நீங்கள் ஜென்ரலாக போயிட்டு ஆதார் கார்டு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு அவங்க என்ட்ரி பண்ணிட்டு டிக் பண்ணிட்டு அவங்க பொருள் வாங்கிக்கோன்னு ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கிலோ கணக்கில், சர்க்கரை கிராம் கணக்கில் இந்த மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு நிறைய கம்ப்ளைண்ட் போயிருக்கும் போலகுது தமிழக அரசுக்கு. அந்த தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல திட்டம் தான் இது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறீங்க, அது ஆதார் கார்டு வந்து தேடி எடுக்குது. ஆதார் கார்டில் தேடி எடுத்ததுமே ரேஷன் கடையில் அந்த உங்கள் உங்கள் ரேஷன் கார்டு இருக்குல்ல, ஸ்மார்ட் கார்டில் நீங்கள் எந்த பேரோ அந்த பேரை வச்சதுக்கப்புறம் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஓகே ஆகிடும். க்ரீன் ஓகே ஆனதுமே அவங்க ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள்னு கேட்பாங்க. ரேஷன் கார்டில் நம்ம வந்து ஏஏஒய் கார்டு பேசியிருக்கோம். ஏஏஒய் கார்டில் வந்து முப்பத்தஞ்சு கிலோ அரிசினா பன்னெண்டு கிலோ அரிசி, பன்னெண்டு கிலோ அரிசி, மறுபடியும் பதினோரு கிலோ அரிசி, முப்பத்தஞ்சு கிலோ மூணு டைம் போடணும். இது எப்படி தெரியுமா போடுறாங்க? பன்னெண்டு கிலோ அரிசி கிளிக் பண்ணதுமே, டிக் பண்ணதுமே அந்த ரேஷன் கார்டில் அந்த மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எடை மிஷின், அந்த எடை மிஷினில் ஒரு இது பண்ணியிருக்காங்க, லிங்க் பண்ணி லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் வெயிட் பேஸ் இதானதுமே இவங்க மிஷினுக்கு அப்டேட் ஆகுது. பன்னெண்டு கிலோ டிக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் மறுபடியும் பன்னெண்டு கிலோ, மறுபடியும் டிக் ஆகுது. டிக் ஆனதுக்கப்புறம் அடுத்தது பதினோரு கிலோ, மொத்தம் முப்பத்தஞ்சு கிலோ அரிசி டிக் ஆகுது. ஸோ ஒரு கார்டு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஐந்து நிமிஷமாவது ஆகுது. ஆனால் இரநூறு கார்டு இருந்துச்சுன்னா அந்த கடை ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம். கார்டு அதிகமாக இருக்கிறவங்க கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து ஏமாற்ற முடியாது. இது ஒரு நல்ல திட்டம் தான். இது சர்க்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழு எழுநூற்றம்பது கிராம், ஒரு கிலோ எட்நூறு கிராம் இப்படி தான் கிடைக்குதுன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு கிலோ அக்யூரேட்டாக அங்கே weight two two zero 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 அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் தான் மிஷினில் ஓகே ஆகுது. எல்லாம் போட்டு முடிக்கணும். அரிசி, சர்க்கரை, பருப்பு, எண்ணெய் வந்து கையில் கொடுத்துருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோதுமை. கோதுமை சில இடத்துல கொடுக்குறாங்க, சில இடத்துல கொடுக்கறதில்ல. இந்த நாலு பொருள் என்டர் பண்ணதுக்கு அப்புறம் கடைசியாக தான் ஓகே ஆகுது. கடைசியாக ஓகே ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு கார்டு வேலையை முடியுது. ஸோ இந்த கார்டு வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த புது கார்டை போட முடியும். ஸோ இது ஒரு நல்ல திட்டம். பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பும் பெற்றிருக்குது. ஏன்னா ஒரு பொருள் கூட ஏமாற்ற முடியாது, கரெக்டாக வந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு நல்ல அமோகமான திட்டம் அப்படின்னு பொதுமக்களிடையே கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.